வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் லியாகத் அலி, வயது ஐம்பத்தி இரண்டு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த நான்கு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். சிறுமியின் பெற்றோர் வாணியம்பாடி போலீசில் புகார் செய்தனர். போலீசார் லியாகத் அலியை கைது செய்து போக்சோ சட்டத்தில் சிறையில் அடைத்தனர். திருப்பத்தூர் கோர்ட் விசாரணையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் லியாகத் அலிக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் சிறுமிக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க கோர்ட் உத்தரவிட்டது. தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று விடிய விடிய மழை பெய்தது. போடிக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் குரங்கணி, சாம்பலாறு, கோட்டக்குடியாறு, கோழியாறு உள்ளிட்ட ஆறுகளில் காட்டாற்று வெள்ளம் பாய்ந்தோடியது. மேலும் பிள்ளையார் தடுப்பணையிலும் நீர்வரத்து அதிகரித்தது. மழையின் வரவால் கண்மாய்களுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி வெள்ளி விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் ரங்கசாமி பங்கேற்றார். தொடர்ந்து வேலைவாய்ப்பு முகாம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் வழங்கினார்.
உண்மையாக உழைத்தால் முன்னேறலாம். உழைப்பு இருந்தால் நிச்சயமாக முன்னேற முடியும். நீங்கள் பணியாற்றுகின்ற அந்த நிறுவனத்திற்கு உண்மையாக உழைக்க வேண்டும். உழைத்தால் வாங்க நாற்பதாயிரம் சம்பளம்னு வாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை செய்யணும் நாலு லட்ச ரூபா கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு போவாங்க. திடீர்னு எங்கே இருக்காங்கன்னா அமெரிக்கா போயிருக்கணும். நீங்கள் நினைச்ச வியப்பாக இருக்கும். பட் ஒரு நிலையை இந்த நிறுவனத்தில் பணி செய்யும் பொழுது நீங்கள் அங்கே உண்மையாக உழைத்தால் நிச்சயமாக உயரலாம், உயர்கிற ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் இன்னொன்றையும் நீங்கள் மனதில் வச்சுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாம் இப்போ படிச்சுட்டு வந்தீங்க, எல்லாம் பிஇ பிடெக் எல்லாம் படிச்சவங்க. நம்ம வேலை தேடிட்டே இருக்கிறது ஒரு பக்கம், நம்ம மற்றவர்களுக்கு நம்மால் வேலை கொடுக்க முடியுமான்னு நினைக்கிறது ஒரு பக்கம். அதாவது ஒரு பக்கம் வேலை தேடுறது, இன்னொரு பக்கம் புதிய நம் கண்டு அதாவது புதிய தொழிலை நம்மால் தொடங்க முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். அந்த எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். நாம நாம ஒரு நிறுவனத்தை உருவாக்கி நம்மால் பத்து பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்திலும் நீங்கள் இருக்க வேண்டும். வேற வேலை செய்து வேலை செய்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலாம், போய் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் பத்து பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா? சில வசதி இருக்கும், சில வசதி இருக்காது. வசதி உள்ள பிள்ளைகள் அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை தொழிற்சாலை மூலம் கொண்டு வர முடியும். கொண்டு வர அதாவது அரசாங்கம் சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றது. அதனை பயன்படுத்தி நீங்கள் ஒரு புதிய தொழில்களை தொடங்குவதற்கு முன்வர வேண்டும். ஆனால் புதுச்சேரியில் பார்த்தா கொஞ்சம் குறைவு. புதுச்சேரியில் பிள்ளைங்களுக்கு அது கொஞ்சம் குறைவு. ஒரு ஒரு புதிய தொழில் நம்மால் தொடங்க முடியுமான்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்காது. எங்காவது வேலை கிடைச்சா போதும், அரசாங்கத்து வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் நான் பார்க்குற நிறைய பிள்ளைங்கள்லாம் எல்டிசி யூடிசி இப்போ நடத்திருக்கோம். இந்த அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு இப்போதான் நிறைய எல்டிசி யூடிசிலாம் இப்போ தேர்வு நடத்திட்டு இருக்கோம். அதில் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பிடெக் எம்டெக் தான். அந்த பிள்ளைங்க அந்த ஆர்டர் வாங்க கேட்ப என்ன பிரச்சனை கேட்டால் பிடெக்குன்னு வாங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லை, நீங்கள் ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜ் படிச்சவங்களுக்கு தானே இது வாய்ப்பு இருக்க முடியும், நீங்கள் ஏன் வரீங்க அப்படின்னு கேட்பாங்க. எங்களுக்கு இது இருந்தால் போதுங்கன்னுவாங்க. ஆனால் அது பெறுகின்ற அளவிற்கு அவங்களுக்கு இப்போ நல்ல நாலேஜ் இருக்குது ஆக்சுவலாக.